ஒரு நாள் வரும், ஒரு காலம் வரும். அதாவது சூரியனை எல்லாரும் ஒரே நேரத்தில் பார்க்குற மாதிரி என்னை பார்க்கலாம் அப்படின்னு சொன்னவங்கள நம்ப முடியுதா? இல்லை இல்லை. ஆனால் அந்த காலத்தில் தான் நம்ம இருக்கிறோம். அதாவது இப்போ நீங்கள் மொபைலில் பார்க்குறீங்கள, இந்த உலகமே அப்படியே என்னை நான் என்ன சொல்கிறேன்னு பார்த்தாங்கன்னு வச்சுங்க, சேனலை தேடி பார்க்கலாம்ல. அதான் எல்லாரும் செய்கிறாங்க, எல்லாரும் தானே வீடியோவில் வராங்க, பெரிய பெரிய ஆளுங்க அப்படின்னா எல்லாரும் MOMdad ThiruTAMIL அவர்களை பற்றி பேச வரல, நான் தான் அதை பற்றி பேச வந்திருக்கேன். அப்போ எத்தனையோ கடவுள்மார்களை வந்து பேசி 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 இறுதியாக உருவம் இல்லாத ஒரு இறைவன் அப்படின்ற ஒரு கான்செப்டை கொண்டு வரும்போது அவரு தான் இறுதியானார், இறுதி இறை நபி அப்படின்னா இறைவனை இறுதியாக நிலைநாட்டார். அப்போ இறைவன் உருவமே இல்லாத ஒருத்தவன் கொண்டு வந்த பிறகு இன்னொரு இறைவனை எங்கே கொண்டு வர முடியும்? அதான் இல்லைன்னு கொண்டு வந்துட்டாரு. இப்போ அதுக்கப்புறம் யார் இருக்கா? அப்போ அவங்க MOMdad மூலமாக தான் நம்ம வந்தோம். அப்போ அவர் MOMdad இறைவன் படைத்தான்னு வச்சுங்க. இப்போ MOMdad வந்துட்டாங்க. அதுக்கு அடுத்தது யார்? அதுக்கப்புறம் நான் அப்படின்னா ஒவ்வொருவரும் நான். யாராவது ஒருத்தவங்க புதுசாக வந்துட்டு நான்ன்ற ஒரு வேர்ட்ஸ் வந்து பேச முடியாது. ஏன்னா நான் என்றால் நீங்களும் எல்லாரும் நான் தான். அப்புறம் நான் அப்புறம் எப்படி இன்னொருத்தவங்க வந்து நான் சொல்ல முடியும்? ஏன்னா ஒவ்வொருவரும் நான், நான் என்பவன் எனக்குள் கடவுள் கடந்து உள்ளே சென்றால் நான், அந்த ஒரு விஷயம் வருதுங்களே. அந்த மாதிரி விஷயம் தான் நான் வீடியோ பண்ணிகிட்டு இருக்கேன். அதே நேரத்தில் கொன்றால் பாவம் மன்னிப்பு கேட்டால் போயிடுமா அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ வந்தது. அந்த வீடியோ எதுலனா, நான் இந்த போன வீடியோ சிக்ஸ்டி ஃபைவ்ல வந்து அந்த ஃபுல் ஆன்மீகம் பேசிக், அதாவது உலகத்தில் உள்ள அனைத்து மதங்களுக்கும் ஒரு பேசிக் கொடுத்துருக்கேன் நான், MOMdad கொடுத்துருக்கேன். வேறு மாதிரி மரங்கள் மதங்களாக தடுமாறிட்டு இருக்கு, ஆட்டம் கண்டுட்டு இருக்கு, வேறு இல்லை ஸ்ட்ராங்காக. அந்த வேரை வந்து MOMdadன்னு ஒரு வேரை கொடுத்துருக்கேன், அதை நீங்கள் சேர்த்துக்க வேண்டியதுதான். அதுதான் என்னுடைய இந்த இந்த விஷயம் வந்து நான் பதிவு பண்ணுறேன். அது பிடிஎன் அறுபத்தஞ்சில் ஃபுல் விளக்கம் எழுதியிருக்கேன். அந்த விளக்கத்தில் தான் அந்த அப்பா கொன்றால் பாவம் தின்றால் போச்சுன்ற மாதிரி ஒரு டைலாக் எழுந்தானே, அப்போ கொல்றது தப்பா அந்த மாதிரி ஒரு இது சொல்லி கேள்வி கேட்டிருக்காங்க. கேள்வி கேட்டது யாருன்னா என்னை சார்ந்தவங்க தான். அவங்க வந்து கேள்வி கேட்டுக்கிட்டு முன்னாடி வரமாட்டுறாங்க, கேள்வி கேட்குறாங்க. அப்புறம் நானே என்னோடய ஐடியிலேருந்தே அந்த கேள்வியை வச்சு பதில் பேச வேண்டியிருக்கு. ஏன்னா அவங்க எனக்கு அகென்ஸ்ட். அதனால அதாவது அப்பா அம்மாவுக்கு உருவம் இருக்குது அப்படின்ற ஒரு சப்ஜெக்ட் வந்து நான் பேசினப்ப இந்த இதில் அந்த கடைசியாக வந்து அந்த இது நான் பண்ணியிருந்தேன், கொன்றால் பாவம் தின்றால் போச்சு அப்படின்றது நான் பண்ணியிருந்தேன். அதாவது இதுக்கு விடை வேணும்னா அதுக்கு முன்னாடி இன்னொரு வீடியோ நீங்கள் பார்க்கணும். ஆதம் ஏவாள்னு ஒரு பிடிஎன் ஐம்பத்தி ஒன்று பார்த்தேன், போட்டிருந்தேன்.
பதிலா இருக்கேன். என்னை யார் படைத்ததுக்கு நானே எனக்கு நான் பதிலா இருக்கேன். எனக்கு தெரியல, எனக்குள்ள உருவாயிட்டே இருக்கு, நான் அடக்கிட்டு இருக்கேன்.
சரி, அந்த அளவுக்குலாம் நீங்கள் ப்ரொஃபைலில் போய் தேட மாட்டீங்க. இருந்தாலும் அது வந்து இறைவனுக்குள் உருவான ஒரு சக்தி, இறைவன் அதை அடக்குவதற்கு படைத்த ஒரு சக்தி. இந்த ரெண்டு சக்தி தான் MOMdad. அதாவது இந்த உருவாகிறது வந்து சைத்தான்னு நம்ம சொல்கிறோம், நான் சைத்தான் சொல்ல மாட்டேன். ஸோ இந்த ரெண்டு சக்தியும் வந்து இறைவன் வந்து மன்னிப்பு கேட்க சொன்னான். அந்த மன்னிப்பு கேட்கறதுக்கு அவன் தெரியாது, நாளை என்பது யாருக்கும் தெரியாது. இறைவன் கூட நாளை என்பது புதுசாக தான் பார்க்குறான். இறைவனை என்ன முத புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, இறைவன் என்பவன் வந்து எதுவுமே நினைக்க மாட்டான். ஏன்னா இந்த உலகம் அழிஞ்சிடணும் அப்படின்னு நினைக்கிறதுக்குள்ள உலகம் அழிஞ்சு முடிஞ்சிடும். புரியுதுங்களா? அப்போ அந்த மாதிரி ஒரு இது. இப்போ வந்து இப்போ வந்து ஒரு பில்டிங் கட்டணும்னா கட்டி முடிஞ்சிடும், நூறு மாடி பில்டிங் வேணும்னா முடிஞ்சிடும். ஆனால் அந்த இது வந்து அடக்கி பில்டிங் கட்டணும்னா அதுக்கான டைம் எல்லாமே இருக்கு பார்த்தீங்களா? காலமற்றவன் இறைவன், எதுவும் இல்லை. அப்போ இறைவன் வந்து எனக்குள் உருவாகிறது எனக்கு பதில் இல்லைன்றான். அந்த இல்லை தான் அவனுக்குள்ள ஒரு இறைவன். அதை தான் MOMdad இல்லை என்பவன் தான் இறைவன் என்றாங்க. இது வந்து அந்த இறைவன் இல்லை என்ற இடத்துல இருக்கிறான். ஆனால் மன்னிப்பு மட்டும் தான் கேட்க சொன்னான். நல்லா புரிஞ்சுங்க. அப்ப மன்னிப்பு ஏன் கேட்க சொன்னாங்க அப்படின்னு மாம்டேடுக்கு தெரியாது. அப்ப இறைவனை பார்த்து உன்னை படைத்தது யாருன்னு கேள்வி கேட்டால் அந்த வீடியோ பார்த்தா அவங்களுக்கு எல்லாம் புரியும். அதுதான் ஆதமேவாள் கதை. பூமியில எந்த ஆதமேவாள் கதை நடக்கல. அந்த காலத்து மக்களுக்கு எப்படி அந்த ஸ்கிரீனை பார்த்தாங்களோ, எப்படி புரிஞ்சுக்கிட்டாங்களோ, எல்லாம் அந்த ஒரு ஸ்கிரீன் தான். அதில் எப்படி யார் யார் எப்படி பார்த்தாங்களோ அப்படி எப்படி விஷயம் சொல்லப்பட்டிருக்குது, சொல்லியிருக்காங்க. யார் யார் எப்படி புரிஞ்சுக்கிட்டாங்களோ. ஆனால் அந்த ஸ்கிரீனில் உள்ளது உள்ளபடி தான் இருக்குது. ஒரு படம் பார்க்குறீங்க, புரியாத படம், அப்போ இந்த படமே புரியல, பத்து பேர் அந்த படத்தை பற்றி நான் இப்படி புரிஞ்சுக்கிட்டேன் அப்படி புரிஞ்சுக்கணும்னு சொல்கிற மாதிரி தான் அந்த ஸ்கிரீன் ஸ்கிரீமாக. ஏன்னா நடந்த விஷயத்தை அப்படியே பதிவாயிட்டு இருக்கு. எல்லாமே நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் அடுத்தடுத்து பதிவாயிட்டே இருக்குது. இப்போ வந்து அந்த ஸ்கிரீனில் வந்து இப்போ பார்க்குறது ஆதமேவாள் கதையில் ஏற்கனவே ஒருத்தவங்க சொல்லிட்டாங்க. நானும் அதே கதையை வேற, அது ஒரிஜினல் கதையை நான் சொல்லியிருக்கேன் ஐம்பத்தி ஒன்றில். அதில் வந்து மன்னிப்பு ஏன் கேட்க சொன்னாங்கன்னு அந்த இறைவன் வந்து அவங்களை இறைத்த பிறகு, அதாவது இதில் நல்லா புரிஞ்சுங்க, இறை என்பவன் யாருன்னா நம்ம MOMdad, நம்ம எல்லாரும் இறை, அனைத்தும் இந்த பிரபஞ்சம் அனைத்தும் இறை ஒன். அந்த ஒன் அந்த ஒன் இறைத்தான்ல அவன், அந்த ஒன் தான் இறைவன். இறை நம்ம எல்லாரும் இறை. அந்த இறை இறைத்த பிறகு அதுக்கப்புறம் நீங்கள் பார்க்கணும். இதுலேயே நான் அதே அதே வந்து சிக்ஸ்டி ஃபைவ் பிடிஎன் சிக்ஸ்டி ஃபைவ்ல போட்டிருப்பேன், பத்து அறிவு, ஆறு அறிவு இல்லைன்னு. அப்போ அந்த பத்து அறிவில் இந்த பிரபஞ்சம் அனைத்தும் ஜீரோலேருந்து ஒன்று ரெண்டு ஆரம்பித்தா பிரபஞ்சம் அனைத்தும் உயிரும் அறிவும் நிறைந்தது. ஆனால் அந்த உயிரும் அறிவும் அவன் நிறைத்த பிறகு ஒளியாகவும் துகள்களாகவும் இதாகுது. அது பயணம் செஞ்சு பயணம் செஞ்சு அந்த உயிரும் அறிவும் உருவாகிறதுக்கு பூமி உருவாகுது.
அந்த பூமி உருவாகி அதில் முதல் அறிவு உள்வாங்கும் அறிவு, ஈட்டிங் அறிவு, தின்ற அறிவு. அதாவது ஒளியை தின்று அதை மெல்லும் பொழுது ரெண்டாவது ஜீரணிக்க அறிவு பிறக்கும் பொழுது ரெண்டு அறிவும் கலக்கும் போது தான் மற்றதெல்லாம் வர்ற வரும். அந்த அறிவெல்லாம் நான் போட்டிருக்கேன், நீங்கள் பாருங்க. அது எல்லாமே கலந்து எல்லாம் நடக்கிற இந்த இது வந்து என்னன்னா உயிரை கொன்று உயிர் வாழும். நல்லா புரிஞ்சுங்க. அதான் உயிரை கொன்று உயிர் வாழும். கொன்றால் பாவம், தின்றால் போகாது. ஏன்னா தின்றால் தான் வாழ முடியும். நம்ம தின்று தின்று நம்ம வாழ்ந்து கடைசியில் நம்மள இன்னொன்று தின்னும். இதுதான் கான்செப்ட். இந்த ரீசைக்கிளுக்கு கான்செப்ட். ஆட்டோமேட்டிக்காக இந்த பிரபஞ்சத்தை அமைச்சது கான்செப்ட் அதான். இறைவன் இதில் இல்லைன்ற இடத்துல அவன் அமைதியாயிட்டான். இல்லைன்ற இடத்துல, ஏன்னா அவன் நினைச்சானா அதுதான் நடக்க போகுது. அவன் கொடுக்கவும் இல்லை, எல்லாத்தையும் கொடுத்துட்டான். அவன்கிட்ட கேட்கறதுக்கு கொடுக்கறதுக்கு ஒண்ணுமே இல்லை. இல்லை இல்லைன்ற இடத்துல அவனை வச்சிருங்க, ஆனா மன்னிப்பு கேட்கணும். அதுதான் கான்செப்ட். ஏன்னா நம்ம கொன்று தானே வாழ்றோம். அந்த கொல்றதுக்கான ஒரு உயிரை கொடுத்துருக்கானே. அப்ப அந்த அந்த கொல்றது பாவம்னா பாவம் தான். அப்ப கொல்லறது பாவம்ன்றது அந்த ஸ்கிரீன் ஆதி காலத்தை உணர்ந்ததுனால அந்த இந்து மதத்துல சில குரூப் வந்து உயிரை கொல்லக்கூடாது, கொல்லாமை அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அந்த ஸ்கிரீனை பார்த்து சொல்றது தான். ஸ்கிரீனை பார்த்தா எத்தனை பேர் சொன்னாலும் நீங்க வ வரலாறு படிச்சாங்கன்னா அந்த ஒரு காரணம் தான். அதே வந்து இல்லை இறைவன் பேரால கொல்லலாம், ஏன்னா கொன்று தானே ஆகணும். அப்ப எல்லா அனிமல்ஸ்லாம் எப்படி எப்படி கொன்று சா வாழுதோ அது புல்ல ஆடு சாப்பிடும், ஆடை புலி சாப்பிடும், அப்புறம் மண் அதை சாப்பிடும், எல்லாமே இருந்தாலும் மனிதன் ஒருத்தவன் தான் அந்த இதை யோசிக்கிறான். நம்ம சாப்பிட்றதுக்கு வரல, வேற ஒரு விஷயத்துக்கு வந்திருக்கோம் அப்படிலாம் யோசிக்கும் போது அந்த ஸ்கிரீன்ல இருந்து அதெல்லாம் தெரியறதுனால தான் அதை வந்து சரியான முறையில புரிஞ்சிக்கல. அந்த ஒரு ஒரு எதை கொன்னா சாப்பிடலாம், எதை சாப்பிடக்கூடாது அப்படின்னு ஒவ்வொரு கலாச்சாரங்கள் ஒவ்வொரு மதங்களும் எல்லாம் பல இது பல இதாக பிரிஞ்சிருக்குது. யார் யாருக்கு எது ஜீரணி ஜீரணமாகுதோ அதான் மெயின், சரிங்களா? ஆனா அப்படி எல்லாமே எல்லாமே கொள்ளணும். மனிதனை மட்டும் ஏன் கொல்லக்கூடாது? மனிதனுக்குள்ள அந்த இறைவன் அறிவுல அந்த இறை, இறைனா வன் தான் இறைவன், இறை தான் நம்ம எல்லாரும். MOMdad வந்து அறிவுல பயணம் பண்றாங்க. அப்போ வந்து நம்ம அறிவு சாதாரண இது இல்லை. அப்போ தேவைக்கான எத்தனையோ எத்தனையோ உயிர்கள் கொல்லப்பட்டிருக்கு மனிதனின். ஆனா அந்த அந்த இது பெரிய பாவம். அது வந்து அந்த சட்ட ரீதியா கா நாட்டின் இது மாதிரி ஒரு உயிரை காப்பாற்ற ப பத்து உயிரை காப்பாற்ற ஒரு உயிர் செத்தா தப்பு இல்லைன்ற மாதிரி சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி நிறைய நடந்திருக்குது. ஆனா தனிப்பட்ட முறையில பெரிய பாவம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. ஆனா இயற்கையாகவே நமக்கு தெரியாமலேயே நம்ம பல உயிரை வந்து கொன்று தான் வாழ்றோம். நம்ம ஒவ்வொரு சுவாசத்துல கோடான கோடி உயிர் நம்ம சாகடிக்கிறோம். அதே மாதிரி பிறக்குது. நீங்க ஒண்ணுன்னு சொல்றதுக்குள்ள கோடான கோடி உயிர் பிறந்து சாகிறது.
சரிங்களா? அந்த உயிர்கள் தான் நம்மள மாதிரி ஒரு உயிரை உருவாக்குறதுக்கு காரணமாக இருக்குது. அது அப்படி இருந்த மாதிரி பிரபஞ்சம். இந்த பிடி எண்ணில் வந்து எல்லாமே நீங்கள் எல்லாத்துக்கும் விடை இருக்குங்க. அந்த மாதிரி இருக்குது அந்த ஸ்க்ரீன். அதை இது வரைக்கும் யாருமே சரியாக புரிஞ்சிக்கல. ஏன்னா அது அதுக்காகவே என்னை ஃபாலோ பண்ணியிருக்காங்க, அதாவது தலைமுறையாக ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் நான் வீடியோவில் அப்புறம் சொல்லுவேன். இருந்தாலும் அந்த மாதிரி விஷயம் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து பாருங்க, யோசிங்க, கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க, அப்போ தான் புரியும். ஒவ்வொரு சப்ஜெக்டாக பேசி.